சார் வணக்கம் சார். பல்வேறு பிரச்சனைகளுக்கு நம்ம பேசியிருக்கோம் சார்.
என்ன தான் சொட்ட விழுந்த மாதிரி இருக்கு மேல. நீ எப்படி பாசிட்டிவா தெரியுற?
உனக்கு கூட தான் எங்களுக்குள்ள ஒரு பேட்ச் இருக்கு, அது எப்படி அழகா மறைச்சுக்கிட்டு தெரியுதா?
மேட்ச் இல்ல, இருக்கு.
அந்த மாதிரி
அடைஞ்சு கம்மி போற முடியுங்க எனக்கு.
போற முடியல, லைட்டா கொளுத்தி விட்ட மாதிரி இருக்கு சார்.
நம்ம தேன் மிட்டாய்ங்கிறாங்க, அதுல தேனா ஊத்தி வைக்கிறாங்க, சக்கரை பாகு இருக்கு. பூமர்லாம் நிச்சயம் பூமர் எல்லாம் பண்ணி கொழுப்பை சேர்த்துறாங்க.
பண்ணி கொழுப்பா?
பண்ணி கொழுப்பு எனக்கு எங்க ஏறு எங்க போறா?
ஏறி தாண்டா இருக்கு.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் முப்பத்தி எட்டு பேர் இறந்திருக்க ஒரு சுச்சுவேஷனை நம்ம பேசுகிற சூழல். இதே மாதிரி I think போன வருஷம் சில டிஸ்கஷன்ஸில் நீங்களும் அந்த ஏற்கனவே கள்ளச்சாராயத்தினால ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் பேசியிருக்கீங்க. அப்பயே இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு சொன்ன.
ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே. உன் வீட்டுல ஒரு வா சோறு தின்னதுக்கு கையவே ஒடிச்சு விட்டேடா.
இல்லை, இது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். லாஸ்ட் இயர் மரக்காணத்தில் முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன்னாரு.
மரக்காணத்தில்
அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கல.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், முழுவதுமாக கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது. டாஸ்மாக்கில் வந்து விலை அதிகமாக மினிமம் இரநூறுபா வைக்காம ஒரு சின்ன குவார்டர் பாட்டில் வாங்க முடியாதுன்னு போது
போதை ஏறி போய் தகராறு பண்றியா? போதை ஏறாதனால தான் தகராறு பண்றான். உன் கடையில குடிச்சு மொத்த பயல எப்படா போதை ஏறி இருக்கு, பொழுது சாய உள்ள வந்தப்படா குடிச்சுக்கிட்டே இருக்கப்படா, நீரா புளியத தவிர போதை ஏற்ற பாடு இல்ல. இதுல வேற வீட்டுக்கு போனா ஏறாத போதைக்கு பொண்டாட்டிக்கு புருஷனுக்கு சண்டை வேற.
ஆன் ஒகேஷன்ஸ் வந்து திருமணம் அல்லது இறப்பு அல்லது வந்து வேறு குடும்ப நிகழ்வுகளில் நல்லதோ கெட்டதோ கலந்துக்கும் பொழுது வந்து
கல்யாண வீட்டிலேயே கண்டமேனிக்கு குடித்து விட்டு ஆட்டமாடுவார்கள். எழவு வீட்டை கேட்கவா வேண்டும்?
போகையில போகையில
போயிட்டாரா? இப்ப என்ன பண்ணணும்?
அண்ணே எங்க அண்ணே எங்க அண்ணே
முக்குல உக்காந்துருக்காங்க, போய் கரெக்ட் பண்ணிக்க அந்த கொட்டகையில.
கள்ளச்சாராயம் என்பது, நான் சொல்றது உங்களுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். கள்ளச்சாராயம் என்பது ஒரு மாவட்டத்தில் ஏதாவது ஒரு ஒரு அளவில், ஒரு சிறிய அளவில் தனிநபர்கள் மட்டுமே செய்யக்கூடியதாக இருக்க வரைக்கும் அதால் பிரச்சனை வராது.
ம்
அகல் அகல்ப் அடிச்சா அப்படியே கல்ப் ஆன்னு ஏறும் போத.
ஏன் ஒரு அஞ்சு செகண்ட் விட்டு அடிச்சா
இறங்கிடும். இறங்க விடாம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும் போதே.
மாப்பிள தனிக்குடி ரொம்ப மோசம் மாப்பிள.
துரோகம் எல்லார் வாழ்க்கையிலும் வந்து கொண்டிருக்கிறது.
தான் செய்யும்.
எந்த ஒரு மாவட்ட எஸ்பியுமே வந்து ஒரு சிறிய அளவுலையாவது வந்து தன்னுடைய மாவட்டத்தில் வந்து கள்ளச்சாராயம் மாதிரியான விஷயங்கள் இருக்கிறத தான் விரும்புவார்.
விரும்புவாங்களா?
விரும்புவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா,
காசு பணம் துட்டு மணி மணி
மாசத்துக்கு ஒண்ணுல இருந்து ஒன்றரை லட்சம் ரூபா வருமே.
அடாச்சி,
சிட்டில பெரிய ஏரியா பத்து பதினஞ்சு தேரும்னு சொன்னாங்க. நீங்க என்னன்னா இவங்களை வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
இவ்வளோ வராது. அவனுக்கு வந்து எந்த கம்போசிஷனில் அதை கலக்கணும்னு தெரியும். அவன் வெறும் லாபத்துக்கு அவன் அவனோட நோக்கம் வந்து நீண்ட நாள் அந்த தொழிலை பண்ணுறதா இருக்கும். அதனால் அதிகப்படியாக அந்த எத்தனாலோ மெத்தனாலோ ஏதோ ஒரு கெமிக்கலை சொல்கிறாங்க இல்லையா, மெத்தனால் அதை கலந்துட்டான்னா
மெத்தனால்
खत्म, bye bye, tata, good bye, Gaya.
So இது முதல்ல இந்த புரிதல் நமக்கு வேணும். இப்போ எடுத்தடுப்புலேயே இப்போ நாலு நே நேற்று இந்த இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து இன்னைக்கு காலையிலேருந்து பூரண மது விலக்கு வேணும், இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்கணும், சிஎம்ஏ சொன்னார். எந்த காலத்துலையும் இது நடக்காது.
அதான் இல்லைங்கிறேன் நான். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்போ கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டால் தமிழ்நாட்டில் நாளையிலேருந்து கள்ள சாராயம் ஓஞ்சிடும், அடுத்த வருஷம் ஓஞ்சிடும், அடுத்த வருஷம் இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் நடக்கும், டெத் டோல் வேணால் குறையலாம். இது நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு ஒரு கவர்மெண்ட்டை வந்து நம்ம மொத்தமாக வந்து வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறது, முதலமைச்சர் ராஜினாமா செய்யணுன்றதெல்லாம் அபத்தமானது. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன் இன்றைக்கு உங்களுடைய கல்வி தந்தைகளாக தமிழ்நாட்டில் அறியப்படுபவர்கள் பலரும் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு கள்ள சாராய வியாபாரிகள் தான்.
குலதெய்வத்தின் அருளால அல்ல அல்ல குறையாத சாராயம் வருது, போய் புடிச்சு குடிங்கடா, போடா. அடிச்சுக்காம மெதுவா மெதுவா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்குது.
இன்னைக்கு மிக உயர்ந்த கல்விக்கூடங்களை நம்ம தமிழ்நாட்டில் வச்சிருக்கோம், மருத்துவமனைகளை வச்சிருக்கோம், ஆராய்ச்சி கூடங்களை வச்சிருக்கோம். ஆனால் நதி மூலம் ரிஷி மூலம் பார்த்தீங்கன்னா சகிக்காது.
கவர்மெண்ட் தான் அதை நடவடிக்கை எடுத்து விற்காத அளவுக்கு பண்ணணும். அது விற்காத அளவுக்கு பார்த்தா உயிருக்கு எதுக்கும் சேதாரணம் கிடையாது. நடவடிக்கை எடுக்கணும், எடுத்து அந்த கள்ள சாராயத்தை ஒழிக்கணும்.
பொம்பளையா இருந்தாலும் நல்ல செருப்பால் அடிச்ச மாதிரி செஞ்சுட்டாங்க ஐயா.
சூடு பறக்க அந்த அம்மா கேள்வி கேட்டாங்கல்ல, கொஞ்சம் கூட சொரணையே இல்லாம ஜட மாதிரி நிக்கிறான் இருந்தாலும் நானா இருந்தா நாண்டுகிட்டு செத்துருப்பேன்.
கவர்மெண்ட் என்னதான் தடுத்து அதை அது நிறைய முயற்சிகள் எடுத்தாலும் கடைசியாக மக்களும் சில விதங்களில் விழிப்புணர்வாக இருக்கணும். இது ரொம்ப ஆபத்தான போக்கு. இது ஸ்டார்டிங்லேயே இது முளையிலே கிள்ளி எறிய வேண்டிய முக்கியமான விஷயம். அரசோடது வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட்னா மக்களோடதும் இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது. அதில் இப்போ உங்களை மாதிரி ஆளுங்களோட இதனால தான் இது வெளியே வருது. மெயினாக அதை மீடியா கவரேஜ் பண்ணி அதை முதல் சரி பண்ணால் அது ரொம்ப நல்லது.
ஏய், ஒரு பொம்பளை கையால என்ன கொல்றதுக்கு ஏற்பாடு பண்றாடா. நாளைக்கு நீ வா, எல்லாரும் எச்சரிக்கையா இருப்போம்.
எனக்கு வேலை இருக்கு.
ரொம்ப வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு குடிக்கிறவங்க வந்து மது பிரியார் அப்படின்னு சொல்லிட்டு ஊக்குவிக்கிறார். யாரு? அமைச்சர் ஊக்குவிக்கிறார். குடிகாரன் சொல்லாதீங்க, அவங்கள மது பிரியார் சொல்லுங்க. அந்த மாதிரிலாம் வந்து ஊக்குவிக்க கூடாது. குடிகாரனும் குடிகாரன் சொல்லணும்.
இந்த மாதிரி காலையில் நாங்கள் வந்து குடிக்க வேண்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. காலையில் குடிக்கிறவங்களை பற்றி நாம் அவனை குடிகாரன் யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை என்னால் பொறுத்துக்க முடியும்.
இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லியிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா? இவ்வளவு சிந்திச்சுக்கிட்டு தானே இந்த பயப்புள்ள இந்த வயத்துல கடந்திருக்கா.
அந்த செத்து போனவனுக்கு கொண்டே கொடுக்குறேன்னா நாளைக்கு நல்லா ஒரு குடும்பத்தில் சண்டை வர வந்து கள்ளச்சாராயம் எங்கே காய்க்கிறாங்க, அங்கே போய் குடிக்க ஆரம்பிப்பான். குடிச்சா பத்து லட்சம் வீட்டு கிடைக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை கொடுத்துருக்காங்க, இப்பயும் கொடுக்க அறிவிச்சிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவான், தற்கொலை பண்ணிக்கிறோன்ற எண்ணம் கூட கள்ளச்சாராயம் எங்கே காய்க்கிறாங்க, எந்த மாவட்டத்தில் காய்க்கிறாங்கன்னு தேடி போவான். குடிச்சா நம்ம குடும்பத்துக்கு கண்டிப்பாக பத்து லட்சம் உண்டு, நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சால் கூட பத்து லட்சம் கிடைக்காது அப்படின்னு ஒரு மனசுக்கு வந்துடுவான்.
கட்டிங் கள்ளசாராயம் பத்து லட்சம் ரூபாய் பணம், சந்தோஷமான குடும்பம், இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
இதுல இருபது லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வைங்க.
ஏதி அவ்வளவு பணம்?
உங்க வீட்டுக்காரர் சம்பாதிச்சதாமா?
உயிரோட இருந்தப்போ பத்து ரூபாய் கூட சம்பாதிக்கல, செத்து போன பிறகு இருபது லட்சம் சம்பாதிச்சிருக்காரு ஐயா.
இது எல்லா ஆட்சியுமே நடக்கிறது தான். பத்து லட்சம் கொடுக்குறேன், அஞ்சு லட்சம் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் அந்த பத்து லட்சம் கரெக்டாக அஞ்சு லட்சம் போய் சேருதான்னு பாருங்க முதல்ல.
ஹஸ்பண்டை நான் இழந்தது காரணம் அதுதான். இன்னைக்கு நான் இந்த நிலைமையில மூணு பொம்பளை பிள்ளைங்களை வச்சு நிற்கிறது காரணமும் இந்த சாராயம், இந்த கடை தான் சார். இந்த கடையை ஒழிச்சா நிம்மதியாக இருக்கும்.
நான் சொல்லுறதை நல்லா கேட்டுக்க. செத்தாலும் அந்த இரும்பை அந்த பொருளை நீ தொட்டுறாத, தொடவே கூடாது. என்ன அது சாபம் பிடிச்சதுல, அது ஒரு நேச பேய். தொட்ட பிறவு அது ஒன்று விடாது.